வாங்க வணக்கம். இந்த பொங்கலுக்கு போடுறதுக்கு நான் ஒரு அழகான கோலம் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் இப்போ வந்து அதை வீட்டுக்குள்ளே தான் நான் வந்து போட்டு பார்க்குறேன் டைல்ஸில். இதே மெத்தடில் நீங்களும் போடலாம், ஈஸியாக வருது. வந்து பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு பொண்ணு விளக்கு கையில் வச்சுட்டு பொங்கல் வைக்கிற மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் போடுங்க. இது வந்து 5 புள்ளி 5 வருஷம் வச்சுட்டு அதில் தான் நான் இப்போ ட்ரை பண்ணுறேன். எப்படி போடுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து முகத்தை வரைஞ்சிக்கலாம். ஒரு 4 புள்ளி ஃபஸ்ட்டு வந்து 4 டாட் வர இடத்துல முகம் வரைஞ்சிட்டு அப்படியே அழகாக நம்மளே வரைய வேண்டியதாக ஒரு லேடி எப்படி உட்காந்துருக்காங்கங்கிற மாதிரி அப்படியே அழகாக வரைஞ்சிருக்கேன். நான் வரைஞ்சிட்டு ஃபுல்லாக கலர் கொடுத்துருக்கேன். கோலம் முடியும் போது நானே எதிர்பார்க்கல, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. இது மாதிரி டைல்ஸில் நம்ம போடுறப்போ நமக்கு ஈஸியாக இருக்குது. நம்ம வெளியில் போய் போடுறத விட நம்ம வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நம்ம போய் வெளியில் போடலாம். அழகாக அப்படி கையெல்லாம் அப்படி அழகாக வரைஞ்சிக்கிட்டு பக்கத்தில் பொங்கல் பானை. இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு கலர் கொடுக்குறப்ப. அதுவும் புடவைக்கு வந்து நல்ல ஒரு பிங்க்கு அப்புறம் வயலட்டு ரெண்டும் காம்பினேஷன் சூப்பராக வந்திருக்கு. இதுதான் வந்து ஜாக்கெட்டு. ஜாக்கெட்டோட கை வந்து நான் இப்போ போட்டுட்ருக்கேன். நம்ம எப்பயுமே வந்து ஒரு ரங்கோலியோ இல்லை ஒரு பொங்கல் பானையோ ஏதோ ஒன்று போடுவோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு போடுறதுக்கு. 5 புள்ளி 5 வருஷம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு பேஸ் வரைஞ்சிட்டு நம்ம அப்படியே இடையில அப்படியே சேர்த்து சேர்த்து நம்ம வரைய வேண்டியதுதான். புள்ளியே கணக்கு வச்சு வரைய தேவையில்லை. நம்ம புள்ளி வந்து வச்சுக்கிறோம், அது வந்து ஒரு அதிகமாக போகாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து சன்னுக்கு வந்து நான் வந்து ஒரு நல்ல ஒரு லெமன் எல்லோ கொடுத்துருக்கேன். இப்போ வந்து புடவைக்கு வந்து பிங்க்கு கலரில் புடவை. அதுக்கு வந்து டாட் வந்து டாட் டாட்டாக வந்து வயலட் கலரில் வச்சுருக்கேன். அது வந்து நல்லா சூப்பராக எடுத்து கொடுத்துருக்கு. பாருங்கள், ஃபுல்லாகவே அடிச்சிட்டேன் நான். இப்போ இது நான் இந்த மாதிரி போட்டதில் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஈஸியாக தான் வருது, ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. நம்மளோட கற்பனைகளில் வரைகிறது தான். இது கை. இப்போ நெக்கு வரையணும். நெக்கு நான் இன்னும் வரையலை. பாருங்கள், அவ்வளோதான். நெக்கு அப்படியே வரைச்சிட்டோன்னா அப்படியே நெக்கு. அப்புறம் லாஸ்ட்டில் நெக்லஸ் எல்லாம் வேறு போட்டிருக்கேன், அழகாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த வருஷம் பொங்கலுக்கு. நான் பண்ணுறது பார்த்துக்குங்க, ஈஸியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கற்பனைக்கு ஏற்ற மாதிரி ஒரு உருவத்தை வரைஞ்சிக்கிட்டு பக்கத்துலேயே பொங்கல் பானை, அவங்க வந்து குனிஞ்சு வந்து உட்காந்து விளக்கேற்றுற மாதிரி போட்டிருக்கேன் நான்.
பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் இன்னும் பேஸில் வந்து கண் மூக்கு எதுவும் வைக்கலை. ஒரு நல்ல ஒரு கோல்டன் கலர் மாதிரி கொடுத்துருக்கேன். முகத்துக்கு நல்லா கலராக இருக்க மாதிரி காமிக்கும்னு. கரும்புக்கு வந்து அந்த இலைக்கெல்லாம் லீவ்ஸ்க்கெல்லாம் வந்து பச்சை டார்க் பச்சை கொடுத்துருக்கேன். இது வந்து வயலட்டு. கரும்பு வந்து ஒரு வயலட் கலராக இருக்குமா, அதனால் வயலட்டு. இதெல்லாம் ஈஸி தான் கரும்புலாம் போடுறது. அந்த பொண்ணு வரைகிறதா கொஞ்சம் பார்த்து வரையணும். பாருங்கள், நான் வந்து ஜாக்கெட் எல்லாமே கரெக்டாக பிங்க் கலர் ஜாக்கெட்டும் அதுக்கு வந்து வயலட் கலர் ஜாக்கெட்டும் பிங்க் கலரில் புடவையும் அதுக்கு பார்டர் வந்து அதோட காம்பினேஷன் வர்ற மாதிரியே போட்டு விட்ருக்கேன். இது பக்கத்தில் பொங்கல் பானை. பொங்கல் பானை வந்து பொங்கி வர்ற மாதிரி அப்படியே வரைஞ்சிருக்கேன். பானைக்கு வந்து நான் மெரூன் தான் கொடுக்குறேன். மெரூன் நல்லாயிருக்கும். கீழே வந்து தீ எரியிற மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். அப்புறம் கீழே விறகு கட்டையெல்லாம் வேறு இருக்குது பாருங்கள். அப்படி லேடி உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. இது வந்து விறகு. நம்மளோட கற்பனைக்கு வரைஞ்சிக்க வேண்டியதான். லாஸ்ட்டில் ஃபினிஷிங் தான் கண் மூக்கு கம்மலெல்லாம் போட போகிறேன். இதெல்லாம் போட்டுட்டு தான் லாஸ்ட்டில் தான் கண் வரையணும். நமக்கு வந்து கண் வந்து லாஸ்ட்டாக வரைஞ்சால் தான் நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டுட்டு எப்பயுமே ஒரு சிலை வரைக்கிறதுனா கூட, சிலை வந்து வடிக்கிறதுனா கூட வந்து கண் தான் லாஸ்ட்டாக வடிப்பாங்க சிற்பிகள். அந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள், நான் இப்போ கண் வடிச்சிட்டேன். இன்னும் நான் கம்மல் போடணும், அதான் அந்த இடம் மொட்டையாக தெரியுது. கம்மல் வந்து நல்லா ஜிமிக்கி கம்மல் போட்டு விட்ருக்கேன் பாருங்கள், போட போகிறேன். ஜிமிக்கி தான். அப்படியே மேலே ஒரு கம்மல், கீழே ஒரு செயின் மாதிரி விட்டு கீழே ஒரு கம்மல் மாதிரி போட்டு ஜிமிக்கி மாதிரி போட்டு விட்ருக்கேன். ஹாப்பி பொங்கல் எழுதலாம். கம்மல் வந்து போட்டாச்சு. இங்கே பாருங்க, ஹாப்பி பொங்கல்னு எழுதுகிறேன். அதுதான் எனக்கு கோலமாவில் கரெக்டாக எழுதிட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு தமிழில் தான் எழுதலான்னு பார்த்தேன். ஆனால் தமிழில் எழுதுனா அது கொஞ்சம் லாங்காக போகிற மாதிரி இருந்தது. அதனால தான் நான் அப்படியே இங்கிலீஷில் எழுதி விட்டேன். ஹாப்பி பொங்கல் போட்டாச்சு. அழகாக இந்த மேலே சூரியன், பக்கத்தில் கரும்பு, அப்புறம் பொங்கல் பானை எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் நானும் புதுசாக இதை தான் நான் எங்கள் வீட்டு வாசல்லையும் போட போகிறேன். பொங்கலுக்கு எடுத்து காமிக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் எல்லாருமே பொங்கலுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக வருது. நம்ம கொடுக்குற கலர் காம்பினேஷன் தான் அழகாக இருக்குது. எங்கள் வீட்டுக்குள்ளே அந்த கோலம் போட்டு வச்சுருக்கேன் நான். வீட்டு உள்ளே தான் போட்டிருக்கேன், இது நான் வெளியில் போடல. நல்லா இருக்கா இல்லைன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.